மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டெல்டாவின் விவசாயி. இந்த வீடியோ பதிவு முக்கியமாக போடுற போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவசாயிகளோட நலன் கருதி தான் இந்த வீடியோ. நம்ம ஒரு பன்னெண்டு வருஷமாக மரைன் இன்ஜின் மெக்கானிக்காக இருக்கோம். விவசாய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் விவசாயம் வந்து எங்கள் விவசாயம் செய்வது என்னோட கடமை. மரைன் இன்ஜின் மெக்கானிக் என்னோட ப்ரொஃபஷனல். என்னதான் விவசாயம் ஊருக்கே சோறு போடுற தொழிலாக இருந்தாலும் ஒரு விவசாயம் விவசாயியை என்றைக்குமே வாழ வைக்கிறது இல்லை. விவசாயி என்றைக்குமே அன்னைக்கு எப்படி கஷ்டப்பட்டாங்களோ அதே நிலைமையில தான் இருக்காங்க. ஸோ அதனால் மரைன் இன்ஜின் என்னோட ப்ரொஃபஷனல். இந்த வேலையினால் எனக்கு கிடைச்ச சில அனுபவங்களையும் இங்கே உள்ள விவசாயிகள் படுற சில கஷ்டங்களையும் தான் நான் இப்போ உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இங்கே நான் ஒர்க் பண்ணுற சில கால கா கால காலகட்டங்களில் விவசாயிகள், இங்கே உள்ள விவசாயிகள், அதாவது pump set டை வச்சு விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் சில கஷ்டங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் முக்கியமாக இந்த வீடியோ பதிவு. அவங்க என்னென்ன மாதிரி கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒரு போகம் தான் பண்ணுவாங்க. அந்த டைமில் அவங்க அந்த pump set டை எடுத்துகிட்டு வந்து இங்கே சில வேலைகளுக்கு நம்மள்ட்ட கொடுப்பாங்க. நான் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் வந்து மரைன் செக்மெண்ட், அதாவது மரைன் இன்ஜின் மட்டும்தான் பார்ப்பாங்க. ஸோ நம்ம ஒரு விவசாயியாக இருந்துக்கிட்டு விவசாயியோட கஷ்டங்கள் நம்ம நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதனால் நம்மளால் முடிஞ்ச சர்வீஸ் அவங்களுக்கு பண்ணி கொடுப்போம் அப்படின்ட்டு நம்ம இந்த இன்ஜினில் பார்க்கும்போது இரண்டு விஷயங்கள் நமக்கு வந்து அது இங்கே உள்ள அது தப்பாக நமக்கு படுது. ஒரு நம்ம அனுபவத்தை வச்சு பார்க்கும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க இன்ஜின் வாங்கும்பொழுது ஃபஸ்ட்டு அவங்க இன்ஜின் வாங்குறாங்க இல்லையா? ஸோ அவங்க வாங்கும்போது நிறைய பேருக்கு இது என்ன ப்ராடக்ட், இது உழைக்குமா, இது எந்த அளவுக்கு நமக்கு லைஃப் கொடுக்கும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறது இல்லை. நிறைய சைனா ப்ராடக்டை வாங்கி அது மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாமல், அது பொருள் கிடைக்காம ஃப்யூச்சரில் வந்து ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி சூழ்நிலை வந்து எமர்ஜென்சியாக அவங்களுக்கு தேவைப்படும். அதாவது பயிர் காஞ்சி போய் கிடக்கும், அவங்க தண்ணி இறைச்சி ஆகணும். ஸோ அந்த சூழ்நிலை உடனே ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. இப்போ ஒரு பிராண்டடான இன்ஜின் அப்படிங்கிறப்ப ஒரு பொருள் மேக்ஸிமம் எங்கே பார்த்தாலும் ஈஸியாக பக்கத்தில் கிடைக்கும். அதனால் நம்ம வேலை பார்த்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சைனா ப்ராடக்ட்டு சில இடங்களில் பொருள் கிடைக்கிறது இல்லை. ஸோ அன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு அவங்க புது இன்ஜின் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. ஸோ இதுக்காக ஒரு வீடியோ பதிவு போடுவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. நான் வந்து ஒரு இன்ஜின் மெயின்டெனன்ஸ், அதாவது விவசாயம் முடிஞ்ச பிறகு pump set டை வச்சு விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு இது பர்டிகுலராக சொல்கிறேன். Pump set டை வச்சு விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு அந்த சீசன் முடிஞ்சோன்னா, அதாவது விவசாய சீசன் முடிஞ்சோன்னே அந்த pump set டை எப்படி மெயின்டைன் பண்ணணும், நம்ம வீட்லேயோ இல்லை வேறு எங்கேயோ பாதுகாப்பாக அடுத்த வருஷத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி, அதாவது அடுத்த வருஷம் எடுத்துகிட்டு போய் உடனே ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகணும், அந்த அளவுக்கு எப்படி வைக்கணும் பாதுகாப்பாக, அதை எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து இந்த pump set டை பற்றின ஒரு பதிவு தான் இது. நான் சொல்லக்கூடிய மெயின்டெனன்ஸ் செலவாக இருந்தாலும் சரி, இது இது இந்த pump set டை பற்றியும் இது எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான இது கிடையாது. அதாவது கரண்ட் வச்சு பம்ப் கரண்ட் மோட்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, கரண்ட் pump set, ஸோ அது கிடையாது. இது வந்து diesel or petrol, gasoline, kerosene இந்த மாதிரியான pump செட்டுகளுக்கு தான் நான் இப்போ சொல்கிற மெயின்டெனன்ஸாக இருந்தாலும் சரி. இந்த இன்ஜின் வந்து பெட்ரோல் இன்ஜின், பர்டிகுலராக பெட்ரோல் இன்ஜின்.
இந்த இன்ஜின் யாருக்கெல்லாம் ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ பம்ப் செட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பல வகையான pump set இருக்குது, சரிங்களா? அதில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அதை நான் உங்களுக்கு பர்டிகுலராக சொல்கிறேன். முதல்ல விவசாயிகளுக்கும் தேவைகள், அதாவது ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும், உங்களுக்கு தெரியும். இப்போ சிறு சிறு விவசாயி, பெரு விவசாயி அப்படின்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் தான் இருக்குது, நான் எல்லா விவசாயம் பண்ணுவேன். ஆனால் பெ பெரு விவசாயினா இப்போ அதிக அளவில் நிலங்கள் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வேறு மாதிரியான பம்ப் செட்டுகள் தேவைப்படும். இப்போ நான் சொல்கிறேன் இந்த pump set யார் யாருக்கெல்லாம் இது என் என்னென்ன மாதிரி இந்த இன்ஜினில் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதோட தேவை, உங்களோட தேவை உங்களுக்கு தெரியும் இல்லையா? உங்களுக்கு அது சூட்டபுளாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்து நீங்கள் அந்த முடிவை எடுத்துங்க, ஓகேங்களா? இப்போ இந்த pump set யார் யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒரு சிறு விவசாயி, என்கிட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் தான் நிலங்கள் இருக்குது. என்னோட பர்சனல் யூஸ், வேறு யாருக்கும் நான் வாடகைக்கு, சில பேர் வாடகைக்கெலாம் விட்டு அந்த இன்ஜினை இன்ஜின் வாடகைக்கு விடுவாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இது செட் ஆகுது, வாடகைக்கு விடலாம். பட் ஆனால் அவங்களுக்கு இது ஏற்ற இன்ஜின் கிடையாது. இப்போ நான் ஒரு சிறு விவசாயி, என்கிட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் நிலம் மட்டும்தான் இருக்குது. என்னோட பர்சனல் யூஸுக்கு அப்படின்னா இது பெஸ்ட்டான இன்ஜினாக இருக்கும். இது ஏன் பெஸ்ட்டு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வெயிட் ரொம்பவே கம்மி, இருபது கிலோ தான் இருக்கும். உங்களுக்கு இதுலேருந்து ஈஸியாக தூக்கிடலாம். இருபது கிலோ தான் இது, இது ஈஸியாக தூக்கிடலாம். ஸோ இது யாராக இருந்தாலும் ஒரு ஆள் சிங்கிள் ஆளாக ஹேண்டில் பண்ண முடியும். ஒரு லேடிஸாக இருந்தாலும், வயசானவங்களாக இருந்தாலும், இது சின்ன வயசு பையனாக இருந்தாலும் ரொம்பவே இதை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அதிகமான பெண்கள் வந்து ஆண்கள் துணை இல்லாமல் தனியாகவே விவசாயம் பண்ணுறாங்க. நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறோம். இப்போ அது அது பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தாலும், ஸோ அவங்க வந்து ஒரு அவங்கெல்லாம் வந்து ஒரு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஒரு தண்ணி இறைக்கிறதுக்கு இன்னொரு ஆள் நாடி நிற்கிற மாதிரி இருக்குது, எதிர்பார்த்து நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இன்ஜின் வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதில் ஸ்டார்ட் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இந்த கயிறு போட்டோ ஆண்டில் போட்டோ ஸ்டார்ட் பண்ணுறது கிடையாது. இதில் வந்து ரீகாயில்னு சொல்லுவாங்க. ஓகே, ரீகாயில்னு சொல்லுவாங்க. ஸோ இது பெட்ரோல் இன்ஜினுங்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இதை ஸ்டார்ட் பண்ண முடியும். ரெண்டு விரலில் ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்க, ரெண்டு விரலில் இதை ஸ்டார்ட் பண்ண முடியும். பெட்ரோல் இன்ஜினுங்கிறதுனால ஸ்டார்டிங்க்கு ரொம்ப சிரமமாக இருக்காது. இன்னொரு ஆளை தேடணும், நம்ம எந்த பக்கம் கயிறு சுற்றுறது, இப்போ ரோப் மாடல்னால் கயிறு எந்த பக்கம் சுற்றுறதுன்னு தெரியாது, ஹேண்டில் மாடல்னால் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு சில பேருக்கு தெரியாது. இதை யாரையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை. பெட்ரோலை மட்டும் ஆன் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஈஸியாக இருக்கும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் இது என் எல்லாராலையும் கையாள கையாள முடியும் இந்த இன்ஜினை. யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. நெக்ஸ்ட் நம்ம இன்ஜினை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து கோலர் இன்ஜின். கோலர் இன்ஜினில் நாலரை ஹெச்பி பெட்ரோல் இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த இன்ஜினில். இதோட டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா மூணு லிட்ரு பெட்ரோல் இன்ஜின் இது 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 வந்து. நெக்ஸ்ட் இந்த இன்ஜினை பற்றி சொல்லணும் அப்படின்னா வெயிட் ரொம்பவே கம்மியாக இருக்கும், இருபத்தி ரெண்டு கிலோ தான் இருக்கும் இதில். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதில் பம்பு, அதாவது டெலிவரின்னு சொல்லுவாங்களே பம்பு, அதாவது தண்ணி இறைக்கக்கூடிய அந்த பம்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த பம்போட பேர் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஃப்ரேமிங் பம்புன்னு சொல்லுவாங்க. இந்த பம்பு வந்து மூணுக்கு மூணு, இது வந்து செக்ஷன் மூணு, டெலிவரி மூணு, இதோட அளவு வந்து மூணுக்கு மூணு. நெக்ஸ்ட் இந்த இருபது அடி போடும்போது அது தூக்கி எடுக்கிறதுக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கும் உங்களுக்குமே அது ஈஸியாக இருக்கும் அந்த இது. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் என்ன பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இந்த இடத்துல தண்ணி இறைச்சிட்டோம், இதில் நார்மலாகவே நம்ம ஒரு இடத்துக்கு தூக்கணும் அப்படின்னா நம்ம ஓசை ஒவ்வொரு வாட்டியும் கழட்ட வேண்டியதில்லை, சுற்றி கூட எடுத்துக்கலாம். இல்லை நான் சிங்கிள் ஆளாக இருக்கேன், கழட்டி தான் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னா இது ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம், பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா மற்ற இன்ஜின்லாம் நம்ம போல்ட்டு ஸ்பேனர் எடுத்து நம்ம அதில் உள்ள அந்த லெதர், அந்த வாசல்னு சொல்லுவாங்க இல்லையா, கேஸ்கெட் மாதிரி இருக்கும் லெதரில் தண்ணி லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அதெல்லாம் ஒவ்வொரு வாட்டி நம்ம எடுத்து நம்ம பாதுகாப்பாக எடுத்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும். ரெண்டாவது ஸ்பேனர் தேவைப்படும், அதுக்கு நம்ம இன்னொரு இடத்துல எதிர்பார்க்கணும். இந்த இன்ஜினில் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. இப்போ நம்ம இதில் வால்வு, அதாவது ஓசை செட் பண்ணிவிட்டு த்ரெட்டு டைப், அதாவது மர டைப் தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஈஸியாக கழட்டி மாட்டிக்கலாம். ஒரு ஓஸ் ஓஸில் ஜாயின் பண்ணியிருக்கோம். நம்ம அதில் லெதர், அதில் வாசர் இருக்கும், அதில் ஆல்ரெடி இருக்கும். அதில் நம்ம அந்த ஓஸை மட்டும் கழட்டிட்டு டைட் பண்ணுறதுக்கு இதில் அந்த நேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இன்ஜினை இப்போ நம்ம எங்கே வேணாலும் தூக்கிட்டு ஈஸியாக நடந்துடலாம். ஸோ இப்போ ஒரு ஒரு வாய்க்கால கிடக்கணும், இல்லை ஒரு ஆற்றை கடந்து தூக்கிட்டு போகணும், நம்ம வேறு இடங்களை தூக்கிட்டு போகணும் அப்படின்னா நம்ம இன்னொருத்தர் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா அது வெயிட் ரொம்ப கம்மிங்கிறதுனால ஈஸியாக இருக்கும், யாராக இருந்தாலும் ஹேண்டில் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக தூக்கிட்டு போய் நமக்கு தேவையான இடத்துல நம்ம வச்சு நம்ம இதை பயன்படுத்திக்க முடியும். குறைந்த செலவில் அதிகமான நீரை வந்து இறைக்க முடியும் இந்த இன்ஜினில். ஏன்னா அதில் மூணுக்கு மூணு பம்பு அப்படிங்கிறப்ப ரொம்ப சின்ன இன்ஜின்லேயே வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், விவசாயிகளுக்கு ரொம்ப ஏற்ற இன்ஜினாக இருக்கும் இது. ஸோ அதனால் இந்த மாதிரி தன்னிச்சையாக செயல்படணும், தன்னிச்சையாக நம்ம நம்மளே யாரையும் எதிர்பார்க்காம இந்த இன்ஜினை இறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும் இந்த இன்ஜினு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இன்ஜினை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். மெயின்டெனன்ஸு ரொம்பவே கம்மியாக இருக்கும். பெட்ரோல் இன்ஜின்ங்கிறதுனால உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது பெட்ரோல் இன்ஜின்ங்கிறதுனால என்ன பெஸ்ட்டான விஷயம்னு கேட்டிங்கன்னா, டீசல் இன்ஜினில் உள்ள வைப்ரேஷன் இந்த இன்ஜினில் இருக்காது, ரொம்ப மைல்டாக ஓடும். அதாவது ஒரு வைப்ரேஷன் இல்லாமல், வைப்ரேஷன் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டாண்டு கிண்டெல்லாம் கலண்டு தனித்தனியாக உடஞ்சிரும். ஸோ இதில் வந்து வைப்ரேஷன் வந்து ரொம்பவே இருக்காது, சத்தமே இருக்காது. அது பாட்டு சிம்பிளாக ஓடிட்டுருக்கும், ரொம்ப ஒரு அமைதியான இன்ஜினாக ஓடிட்டுருக்கும். வைப்ரேஷனே இல்லாதனால உங்களுக்கு இந்த மாதிரி உடையிற பிரச்சனை இந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. நல்ல லைஃப் இருக்கும் அது உங்களுக்கு.